வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 28ஆம் நாள்.
இக்கவியை மகரிஷி அவர்கள் 1960 ஜனவரி மாதம் 12ஆம் நாள் எழுதியுள்ளார்கள். அறிந்த தெளிவு என்ற தலைப்பில் இன்றைய கவி அமைந்துள்ளது. எல்லையுண்டு பொறுமைக்கு என்றால் அந்த இடைக்காலம் சினம் வஞ்சம் வளர்த்ததாகும். எல்லையுண்டு பொறுமைக்கு என்றால் அந்த இடைக்காலம் சினம் வஞ்சம் வளர்த்ததாகும். தொல்லையுண்டு வாழ்வில் எனில் மூலம் பந்து தொடர்பு அறியாமை முறையற்ற ஆட்சி. தொல்லையுண்டு வாழ்வில் எனில் மூலம் பந்து தொடர்பு அறியாமை முறையற்ற ஆட்சி என்று அருட்தந்தையவர்கள் இன்று இரு செய்திகளை நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். முதலாவதாக, பொறுமை என்பதற்கு எல்லை கிடையாது என்று வலியுறுத்தியுள்ளார். நாம் மற்றவர்கள் செய்கின்ற செயல்களை பொறுத்து கொள்வதும், அவர்கள் நமக்கு செய்கின்ற தீங்கையும் பொறுத்து கொள்வதும், குறைகளை பொறுத்து கொள்வதும் என்று ஒரு கால எல்லையோ ஒரு வரையறையோ வைத்து கொண்டு பொறுத்து போதும் என்று நினைத்து நாம் பொங்கி எழுந்து சினம் கொள்ளக்கூடாது. அப்படியென்றால் அது பொறுமை அல்ல. அப்படி பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்ற வரையறையில் நாம் செயல்பட்டால் அந்த பொறுமை முடிந்து நாம் சினம் கொள்கின்ற அல்லது அந்த செயலுக்கு எதிரான வினையாற்றுகின்ற காலம், இடைப்பட்ட காலம் என்பது, பொறுத்து கொண்டிருக்கின்ற காலம் என்பது மனதுக்குள் சினத்தையும் வஞ்சத்தையும் வளர்த்து விட்டுவிடும் என்கிறார். நீ எவ்வளோதான் செய்கிற பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் பொறுத்து கொண்டே போகும் பொழுது அந்த பொறுத்தல் என்பது ஒரு குறிப்பிட்ட எல்லையை நிர்ணயித்து கொண்டு நாம் காத்திருக்கும் பொழுது அந்த மனோநிலையானது நம் மனத்துள் சினத்தையும் வஞ்சத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தெடுத்து அவர்கள் ஒரு சிறு குறை ஏற்படுத்திவிடினும் உடனே நாம் பொங்கி எழுந்து விடுவோம். இதனால் அமைதி கெடும். ஆகவே பொறுமை என்றால் அதற்கு எல்லை என்பது கிடையாது. ஆகவே நாம் விட்டு கொடுத்து வாழும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார் அருட்தந்தை அவர்கள். விட்டு கொடுப்பவர்கள் அதிக புத்திசாலிகள் என்று பொறுமையை காப்பதற்கு விட்டு கொடுத்தல் என்ற இந்த செய்தியை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதேபோல் நம்முடைய வாழ்வில் தொல்லைகள் எதனால் வருகின்றன? இந்த தொல்லைகளை நாம் பொறுத்து கொள்வதற்குத்தான் எல்லையை நிர்ணயித்துக் கொள்கிறோம். எனில் தொல்லைகளின் மூலம் எது என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய குடும்பம், சுற்றம், ஊரார், நண்பர்கள், உறவினர் என்று பல்வேறு நபர்களை சேர்த்து கொண்டு அவர்களோடு பற்று அதிக அளவில் கொள்ளும் பொழுது, அளவு மீறும் பொழுது அவர்களுடனான தொடர்பு நம்முடைய பொறுமையை சோதித்து தொல்லையை உண்டு பண்ணிவிடும் என்று கூறுகின்றார். அதுபோல அறியாமையும், நாம் அறியாமல் சிந்தித்து ஆராய்ச்சி செய்யாமல் ஒரு செயல்களை செய்யும் பொழுது அறியாமையும் நமக்கு அந்த செயல்களினால் தொல்லையை உண்டாக்கிவிடும் என்கின்றார். அதற்போல முறையற்ற ஆட்சி என்பது நாம் அரசை எடுத்துக்கொண்டாலும் அல்லது நாம் எவரின் தலைமையில் வேலை தொழில் செய்கிறோம் என்பதை எடுத்துக்கொண்டாலும், குடும்பத்தின் தலைமை என்று எடுத்துக்கொண்டாலும் அவை முறையற்று நடக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் சிக்கல் உண்டாகும். ஆக பொறுமை காத்து வாழ வேண்டும். நமக்கு தொல்லை என்பது வாழ்வில் அதீத பந்துக்களின் தொடர்பு, நம்முடைய சிந்திக்கும் செயலை செய்யாத அறியாமை, முறையற்ற தலைமை என்ற இந்த மூன்றும் நம் வாழ்க்கையில் தொல்லையை உண்டு பண்ணும் பொழுது நாம் மிகவும் பொறுமை காக்க வேண்டும். பொறுமை என்பதற்கு எல்லை என்பது கிடையாது என்று அருட்தந்தை அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதற்கு நாம் கோட்புலி நாயனாரின் வரலாற்றை காண்போம். அவர் தன்னுடைய முறையான தலைமையும் தன்னுடைய குடும்பம், சுற்றம், ஊரார் அவர்களுக்கு உடையான செயலையும் அவர் எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பதை நாம் காண்போம். கோட்புலி நாயனார் சோழ மன்னனிடம் படைத்தலைவராக பணிபுரிந்தார். அவர் எப்பொழுதும் சிவன் நினைவிலேயே வாழ்பவர், மிகுந்த பக்தி கொண்டவர். இருப்பினும் தன்னுடைய கடமையை மிக சரியாக வீர தீரத்துடன் செயல்படுத்துவர். ஒரு படையை வழிநடத்தும் சேனை தலைவர் என்கிற அளவில் அவருடைய வீரம் இருந்ததோடு அந்த படை வீரர்களையும் படையும் நடத்தும் அளவிற்கு அவர் அறிவில் சிறந்தவராகவும் முறையாக அவற்றை பயிற்றுவித்து எதிரி நாட்டிடம் போரிட்டு வென்று வரும் வீரமிக்கவராகவும் அறிவில் தேர்ந்தவராகவும் இருந்ததோடு நிறைந்த பக்தியும் பொது நலனும் கொண்டவராக இருந்தார். ஒவ்வொரு முறை அவர் போரில் வெற்றி பெற்று வரும் பொழுதும் மன்னர் அவருக்கு அளித்த செல்வ வளங்களை எல்லாம் கொண்டு இந்த சோழ நாட்டிலுள்ள தன் ஊரில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் செந்நெல்லை வாங்கி நெல்லை மலைச்சிகரம் போல் சேமித்து வைப்பார். அந்த செந்நெல்லை கொண்டு இறைவனுக்கு திருவமுது செய்து கொடுத்ததோடு இறையடியார்களுக்கும் உணவு கொடுப்பதற்காக தனக்கென்று அந்த செல்வத்தை வைத்து கொள்ளாமல் இறைப்பணிக்கும் ஏதுமற்ற சிவனடியார்களுக்கும் ஏழை மக்களுக்கும் உணவளிக்க செந்நெல்லை வாங்கி சேமிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார். ஆக கோட்புலின் நாட்டில் உள்ள அத்துணை சிவ ஆலயங்களிலும் செந்நெல்லை வாங்கி கோட்புலி நாயனார் சேமித்து வைத்திருந்தார். ஒரு முறை திடீரென்று போர் முனைக்கு செல்ல அரசனிடமிருந்து ஆணை வந்தது. எனவே தாம் திரும்பி வரும் வரையில் சிவபெருமானின் திருவமுதற்காகவும் ஏழை மக்களின் அதோடு திரு சிவனடியார்களுக்கு உணவு செய்விக்க தேவையான செந்நெல்லை கோவில்களில் நெற்கூடுகளை கட்டி அக்கூடுகளில் நெல்லை சேமித்து வைத்து சென்றார். அவர் செல்வதற்கு முன்பாக தமது குடும்பத்தார் மற்றும் சுற்றத்தார்கள் அனைவரையும் தனித்தனியாக அழைத்து சிவபெருமானுடைய அமுதுபடிக்காகவும் சிவனடியார்களுக்காகவும் நான் சேர்த்து வைத்திருக்கும் இந்த நெல்லை நீங்கள் யாரும் உங்களுடைய தேவைக்கென்று எடுத்து செலவழிக்க கூடாது. அப்படியே நீங்கள் செலவழிக்கலாம் என்று மனத்தில் நினைத்தீர்களா என்றாலும் இறைவன் மீது ஆணை, அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடாது என்று உறுதியுடன் கூறிவிட்டு போருக்கு சென்றார். அவர் போருக்கு சென்ற சில நாட்களுக்கெல்லாம் அந்த நாட்டில் கொடும் பஞ்சம் வந்தது. இருப்பதை வைத்து அனைவரும் வாழ முற்பட்டனர். கோட்புலியாரின் குடும்பத்தினரும் அவரது உறவினர்களும் உணவு பஞ்சம் வந்தது. அவர்கள் உணவு பொருள் இல்லாமல் நாம் மாண்டு போவதை காட்டிலும் இறைவன் மற்றும் சிவனடியார்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் சேர்த்து வைத்துள்ள இந்த செந்நெல்லை நாம் எடுத்து பயன்படுத்திக் கொள்வோம், பஞ்சம் நீங்கிய பின் திரும்ப வைத்து விடுவோம் என்று எண்ணி துணிவு கொண்டு நெற்கூடுகளை கலைத்து நெல்லை எடுத்து பயன்படுத்தினார்கள்.
போர் முனையில் வெற்றி பெற்ற கோட்புலியார் மன்னரை கண்டு மிகுந்த நிதி பெற்று ஊருக்கு திரும்பினார். ஊருக்கு வரும் வழியிலேயே அவருக்கு சுற்றத்தார்கள் செய்த செயல் அவருக்கு தெரிய வந்துவிட்டது. அவருடைய மனத்தில் பெரும் சினம் மூண்டது. அவர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்துவேன் என்று மனதில் வஞ்சம் கொண்டார். வெற்றி வீரராக திரும்பிய கோட்புலியாரை அவருடைய குடும்பத்தாரும் சுற்றார்களும் வரவேற்றனர். அவர்களுக்கெல்லாம் அவர் இனிய மொழி கூறிவிட்டு தமது சுற்றத்தாருக்கெல்லாம் பைந்துகிலும் நிதியும் தருவதாக கூறி மாளிகைக்கு அழைத்தார். எல்லோரும் மாளிகைக்கு வந்து சேர்ந்ததும் தன்னுடைய பெயரே உள்ள கோட்புலி என்னும் காவலாளனை தலைவாயில் காவல் செய்யும்படி வைத்து, இறைவனுடைய பெயரில் நான் இட்ட ஆணையை மறுத்து இறைவனுக்கும் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் வைத்துள்ள நெல்லை அழித்து நீங்கள் உணவு உண்டு வாழ்கின்ற இந்த அடாத செயல் செய்தவர்களை நான் கொல்லாமல் விடமாட்டேன் என்று சினந்தெழுந்து தம் தாய், தந்தை, உடன் பிறந்தவர், மனைவியர், சுற்றத்தார்கள், ஊரிலுள்ள உறவினர்கள் அனைவரையும் அந்த நெல்லை அழித்து உண்ண சம்மதித்தவர்கள் அனைவரையும் அவர் வெட்டி வீழ்த்தினார். அதன் பிறகு ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும் எஞ்சி நின்றது. கோட்புலியார் அதனையும் கொல்ல சென்ற பொழுது காவலாளன் வந்து, பெருமானே, இந்த குழந்தை என்ன செய்தது? இந்த குழந்தை ஏதும் அந்த நெல்லை உண்ணவில்லையே என்று கூற, குடிக்கு ஒரே ஒரு பிள்ளையாவது இருக்கட்டும், அருள் புரியும் என்று கூற, இந்த குழந்தை சிவனது உணவை உண்ணவில்லை, ஆனால் இவள் தாய் அதை உண்டால் அதிலிருந்து வந்த பாலைத்தான் இந்த குழந்தை உண்டது என்று அந்த குழந்தையையும் வெட்டி வீழ்த்தினார். ஆக தொண்டுக்காகவும் இறைவனுக்காகவும் அடியார்களுக்காகவும் வைத்திருந்த நெல்லை அதீத உரிமையால் தன்னுடைய குடும்பத்தினரும் சுற்றத்தினரும் உறவினரும் எடுத்து தன்னுடைய சுயநலத்துக்கு எடுத்துக்கொண்டதை, பயன்படுத்தி கொண்டதை கோட்புலி நாயனாரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் தன்னுடைய தாயாராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் எந்த வகையினராக இருந்தாலும் அவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட வேண்டியவர்கள் என்ற நீதியில் அவர் வழுவாமல் நின்றார். இந்நிலையில் இறைவன் தோன்றி அவருடைய அந்த முறையான நெறியை கண்டு மகிழ்ந்து அவருக்கு அருள் செய்தார். அவருடைய சினத்தை தணித்து அவ்வாறு சினம் கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தி மாண்டவர்களுக்கெல்லாம் அவர்கள் பாவம் செயல் நீக்கி வாழ்ந்து விண்ணுலகம் அடைவார்கள் என்று கூறி கோட்புலி நாயனாருக்கும் அவர் அருளிச் செய்தார். இறை உணர்வோடு இருந்து முறையான வகையில் பக்தி செய்து முறையான வகையில் போர் செய்து நீதியையும் முறையாக காத்த கோட்புலி நாயனாருக்கு அவர்கள் செய்த செயல் மிகுந்த சினத்தையும் வஞ்சத்தையும் ஏற்படுத்தி அவரை மகிழ்ச்சியடைய விடாமல் இறையை உணர விடாமல் தடுத்தது. எப்பொழுது இறைவன் காட்சியளித்து அவருடைய சினத்தையும் வஞ்சத்தையும் போக்கினாரோ அதன் பின்னே அவரால் இறைவனை உணர முடிந்தது. இவ்வாறாக கோட்புலி நாயனாருக்கு அவரின் கோபத்தையும் வஞ்சத்தையும் நீக்கி அவருடைய முறையான செயலும் வீரமும் பக்தியும் தொண்டும் நேர்மையும் புகழ்பெற அருளிச் செய்தார் என்ற இந்த நிகழ்விலிருந்து நாம் பொறுமைக்கு எந்தவித எல்லையும் இல்லாமல் பொறுமை காத்து சினம் வஞ்சம் என்பதை மறந்து பொறுமைக்கு எல்லை காக்காமல் அதனை எப்பொழுதும் மதித்து வாழ வேண்டும் என்பதும், அறியாமையினாலும் முறையற்ற செயல்களாலும் அதீத உரிமை எடுத்துக்கொண்டு சுற்றத்தார்களுக்கு இன்னல்களை உருவாக்காமலும் நாம் வாழ்ந்து பழக வேண்டும் என்ற இந்த சிந்தனையுடன் இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.